ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது நட்ஸ் burfi எப்படி செய்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். நட்ஸில் வந்து நம்ம என்ன வேணாலும் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு நம்ம சேர்த்துக்கலாம். இருக்கிற எல்லா ட்ரை நட்ஸ்லேயும் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ எடுத்துருக்கிறது பாதாமில் ஒரு இருபது, முந்திரியில் ஒரு பதினஞ்சு எடுத்திருக்கேன். இந்த ரெண்டும் கட் பண்ணது இவ்வளோ இருக்குது. குட்டி குட்டியாக கட் பண்ணதுனால இவ்வளோ இருக்குது. நம்ம சௌகரியத்துக்கு நம்ம எடுத்துக்கிறது தான். பாதாமில் ஒரு இருபது, முந்திரியில் ஒரு பதினஞ்சு எடுத்திருக்கேன். அப்புறம் டேட்ஸில் ஒரு பத்து குட்டி குட்டியாக பிச்சு வச்சுருக்கேன். அதே மாதிரி ட்ரை கிரேப்ஸில் ஒரு கையில் இவ்வளோ எடுத்து போட்டு வச்சுருக்கேன். கூடவே வேர்க்கடலை வறுத்து உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், தோல் நீக்கிட்டு உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். எல்லாமே நம்ம இஷ்டத்துக்கு தான். நான் அதில் கொஞ்சம் நிறைய எடுத்தனால இது கொஞ்சம் கம்மியாக எடுத்திருக்கேன். நல்லா வர தேங்காய், நல்லாவே வர தேங்காய் அதில் ஒரு அரை மூடியை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த நட்ஸோட இந்த தேங்காயும் வறுத்து சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இன்றைக்கி சேர்த்துறது சுகர் சேர்த்த போகிறதில்ல, நாட்டு சர்க்கரை சேர்த்து தான் இந்த burfi செய்ய போகிறோம். சரி, எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு மணத்துக்கு ஏலக்காய் போடுவோம், அவ்வளோதான். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஆன் பண்ணி ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு விட்டுட்டேன். இதில் நான் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன், சும்மா வறுக்கிறதுக்காக வேண்டி தான். நெய் உருகட்டும். உருகி வந்துருச்சு. ஃபஸ்ட்டு நம்ம தேங்காயை போட்டுக்கலாம். தேங்காய் கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால தேங்காயை போட்டுக்கலாம். நல்ல கொப்பரை தேங்காய் தான் உங்களுக்கு. ஆனால் வந்தாலும் ஒரு தொலை ஒரு வறு வறுத்துக்கலாம், ஒரு சூடு பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ தேங்காய் வறுபட்டுருச்சு. இப்போ நான் வந்து முந்திரியும் பாதாமியும் போட்டுறேன். இதையும் ஒரு வறு வறுத்துக்கலாம். இந்த நெய்யே போதும். சூடு தட்டணும். எதுக்காக இதை வறுக்கிறதுன்னா அந்த நதுக்கு நதுக்குன்னு வராது, நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். நம்ம நடக்கலை மிட்டாய், வேர்க்கடலை கடலை மிட்டாய் வாங்கி சாப்பிட்றோம்ல, அது போல் இருக்கும். அதுக்காக தான் வறுக்கிறது. இப்போ வறுபட்டுருச்சு. நல்லா செவக்க செவக்க வறுக்கணுங்கிறதெல்லாம் சூடு தட்டி கொஞ்சம் லைட்டாக கிறிஸ்பியானால் போதும். வறுபட்டுருச்சு. இதை நான் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இது எல்லாத்துக்கும் இனிப்புக்கு இங்கே பாருங்கள், ஒரு ஐம்பது கிராம் இருக்கும். ஐம்பதுலேருந்து நூறு கிராம் இருக்கும். நான் மதிப்பாக ஒரு பவுலில் எடுத்திருக்கேன் நான். இதில் இங்கே பாருங்கள், இவ்வளோ தான் தண்ணி. இது கரையிறதுக்கு மட்டும்தான் கரைச்சிக்கலாம். சீக்கிரம் பதம் வந்தோன்னே அதில் போட்டுக்க வேண்டியதுதான். இது கரைஞ்சிட்ருக்கிற அதே டைமில் ஒரு பிளேட்டில் நெய் தடவி வச்சிடலாம் நம்ம. இப்போ இங்கே பாருங்கள், நல்லா கரைஞ்சி நுரைச்சிக்கிட்டு வந்துருச்சு. திக்காக நுரைச்சிட்டு வந்துருச்சு. நம்ம தண்ணி கம்மியாக தான் ஊற்றிருக்கோம். அதனால் நம்ம அப்படியே டேரெக்டாக எல்லாத்தையும் சேர்த்துருவோம். இப்போ நம்ம வறுத்து எடுத்து வச்சுருந்தோமா அந்த நட்ஸ் எல்லாத்தையும் நான் சேர்த்துறேன்.
கூடவே வேர்க்கடலையும் சேர்த்துட்றேன். கூடவே டேட்ஸையும் ட்ரை கிரேப்ஸையும் சேர்த்துறேன். இது வறுக்கக்கூடாது. ட்ரை கிரேப்ஸ் எல்லாம் உங்களுக்கு சுகரில் சே இந்த சர்க்கரையில் நாட்டு சர்க்கரையில் ஆட் ஆகும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், உங்களுக்கு கலங்க கலங்கவே அது கெட்டி ஆகிடும். ஒரு ரெண்டு பெரட்டு. இப்போ நம்ம ஏலக்காய் தூள், நான் அடுப்பை நல்லா ஸ்லோவில் வச்சுக்கோங்க, ஸ்டவ்வை நல்லா ஸ்லோவில் வச்சுக்கோங்க. இப்போ ஏலக்காய் தூள் நம்ம வேணும்னா போடலாம், வேண்டாம்னா விட்டுறலாம். இதில் குங்குமப்பூ போட்டுக்கிறனாலும் போட்டுக்கலாம். பட் ஏலக்காய் தூள் நான் இப்போ போடுறேன். ஏலக்காய் தூள் போட்டுட்டு இதை நல்லா கலக்கி விடுங்க. எல்லாம் ஒன்று சேர்ந்து வரணும் நமக்கு. அவ்வளோதாங்க. பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம தட் நம்ம நெய் தடவி வச்சுருக்கோம்ல, அந்த தட்டில் எடுத்து ஊற்றிடலாம் நம்ம. இப்போ நான் அப்படியே எடுத்து ஊற்றிடுறேன். இப்போ நம்ம இதெல்லாம் தட்டி கரெக்டாக சமன் பண்ணிவிட்டு ஆற விடலாம். நல்லா ஆற விடலாம். தட்டி சமன் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ளாட்டாக இருக்கிறதுல தட்டி சமன் பண்ணுங்க. இப்போ பாருங்கள், நான் பிளேட் ஃபுல்லாக அப்படியே நிரப்பி தட்டி சமன் பண்ணிட்டேன். இதை நல்லா ஆறட்டும், அப்புறமா கீற்று போடலாம். இப்போ பாருங்கள், நல்லா செட் ஆகிடுச்சு. நம்ம கீற்று போட்டுக்கலாம். அப்படியே அமுத்தி பொறுமையாக கீற்று போட்டுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு என்ன சைஸ் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சைஸில் போடுங்க. நம்ம கொஞ்சம் அந்த நட்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக தானே போட்டிருக்கோம், அதனால் கத்திக்கு வரும். அதை மட்டும் கட் பண்ணுற மாதிரி இருக்கும், அழுத்தி கட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது எல்லாத்தையும் கீத்தெல்லாம் போட்டுட்டு காட்டுறேன். இங்கே பாருங்கள், கீற்று போட்டாச்சு. கீற்றுலேருந்து எடுத்துட்டேன் நான். இது போல் தான் வரும். பர்ஃபெக்ட் கீத்தாக வராது, ஏன்னா பெருசு பெருசாக இருக்கிறதுனால. உங்களுக்கு நான் குட்டி குட்டியாக கட் பண்ணுறதுக்கு ரொம்ப லேட் ஆகுது. மிக்ஸி ஜாரில் போட்டோன்னா பொடியாக மாவு மாதிரி ஆகிடும். எனக்கு வந்து பருப்பு பருப்பாக வேணும், அதனால் நான் பெருசு பெருசாக போட்டிருக்கேன். இங்கே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் கீற்று வரும். நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு காட்டுறேன் நான் உங்ககிட்ட. இது போல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.